இன்னைக்கு kamarakattu செய்ய போகிறேன். நாங்கள்லாம் அந்த காலத்தில் சாப்பிட்டது. சின்ன வயசாக இருக்கையில் இதே ஸ்கூலுக்கு போனால் வாங்கி வாங்கி சாப்பிடுவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக நல்லா வரக்காயாக திருகி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கு இந்த கப்பில் 1.5 கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு தேங்காய்க்கு 1.5 கப்பு வெல்லம், கொஞ்சம் ஏலக்காய் தூள், சக்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். நீ எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கோ. நெய் ஊற்றிங்க கொஞ்சம். அதில் தேங்காய் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா நல்லா அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்துங்க. இந்த அளவுக்கு வறுத்துங்க தேங்காயை. நீ எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். நல்லா அந்த அளவுக்கு வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வறுத்துக்குங்க. நீ எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே சட்டி வச்சு ஒரு 3/4 கப்பு தண்ணி ஊற்றிங்க. வெல்லத்தை கரைச்சிக்கலாம். தண்ணி காயிட்டு வெல்லத்தை கரைச்சிக்கலாம். நல்லா பாகு பதம் வர வரைக்கும் காய்ச்சிக்கணும். நல்லா பாகு பதம் வர வரைக்கும் ஓட்டிக்கங்க. பார்த்தீங்கன்னா இப்படி கிளறிட்டே இருங்க. நீங்கள் கரைச்சி வடிச்சுக்குங்க. நான் வடிக்கிறது காமிக்காத விட்டேன். வெல்லத்தை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடித்து மறுபடியும் இதிலே சேர்த்திக்கங்க. பாகு பதம் வரட்டு. இப்படி ஒரு தண்ணியில் விட்டு பாருங்க. இப்படி உருண்டையாச்சுன்னா தேங்காயை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். இது பாகு பதம் தான் முக்கியம் கமரக்கண்டுக்கு. பார்த்தீங்கன்னா கொதிச்சு கொதிச்சு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்படி தண்ணிக்குள்ள விட்டு பார்த்தீங்கன்னா இப்படி உருண்டையாகணும். இப்படி உருண்டையாச்சுன்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள் உருண்டையாகுது. இதே பாகு பதம். நீ தேங்காய் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்திக்கலாம். இதோடு பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காய் தூளும் சேர்த்திக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் வெந்துருச்சு போட்டு இதில் 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திங்க. பச்சரிசி மாவு முதல்ல சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், இதை சேர்த்திங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு, பச்சரிசி மாவு இதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கெட்டி வர வரைக்கும் கிளறிக்கலாம். அப்புறம் ஒரு தட்டில் எடுத்து கொட்டிக்கலாம். ஒரு தட்டில் நெய் பூசி வச்சுக்கோங்க, அதில் எடுத்து கொட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்படி எல்லாம் போட்டு கிளறிக்கங்க. நல்லா கைவிடா அடுப்பு சிம்மில் வச்சு இப்படி நொர நொறைய வரணும். நீங்கள் கொஞ்சம் இலசா வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறி எடுத்து ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறிக்கலாம், இன்னொரு 10 நிமிஷம். பார்த்திங்கன்னா இந்த அளவு கெட்டி வர வரைக்கும் ஓட்டிங்க. அப்படி நொர நொறைய வரும். இன்னும் கெட்டியாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஓட்டிங்க. நாங்கள் கொஞ்சம் கெட்டி கம்மியாக போகுதுன்னு எடுத்து ஊற்றுறோம். நல்லா கடி விடாத அளவுக்கு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஓட்டிக்கங்க. ஒரு தட்டில் நெய் தொடவி வச்சுக்கோங்க. நீ எடுத்து ஊற்றிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறிட்டு அப்புறம் பிடிச்சிக்கலாம். உருண்டை ஊற்றி கிளறி கிளறி விடுங்க. அப்போ சூடாகு. கொஞ்சம் சூடாக இருக்கையிலே பிடிச்சிக்கோணும், இல்லைன்னா கெட்டியாயிரு. கொஞ்சம் ஆறிட்டு இப்படி ஒரு பிளேட்டில் கட்டி தொலை தொலை ஆற விட்டுங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் சூடு இருக்கையிலே பிடிச்சிக்கோங்க. சூடாறிட்டு பிடிக்க முடியாது, பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி தொட்டுக்குங்க. தண்ணியில் கை தொட்டு தொட்டு பிடிச்சிங்க, இல்லைன்னா சூடாக இருக்குது. பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. எல்லாம் பிடிச்சிட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா kamarakattu எல்லாம் உருட்டியாச்சு. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் வாங்கி சாப்பிட்ட பலகாரம். நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. நீங்கள் கீழே எடுத்து வச்சு ஆறிடுச்சுன்னா மறுபடியும் அடுப்பில் வச்சு சூடு பண்ணி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சி பாருங்க. இந்த அளவில் போட்டு செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.